கர்த்தர் மாறாதவராய் இருந்தால் மட்டுமே வெளிச்சம் நித்தியமாய் இருக்கும். அப்படிதானே? இப்ப கர்த்தர் நித்திய வெளிச்சமாய் இருப்பேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார் என்று சொன்னால் அந்த வெளிச்சம் அப்படியே இருக்கணும்னா கர்த்தர் என்ன பண்ணக்கூடாது? மாறக்கூடாது. அவர் கொஞ்சம் மாறினார்னா வெளிச்சம் டிம் ஆயிடும். அவர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாறினார்னா வெளிச்சம் ஆஃப் ஆகும். அப்ப கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவர் மாறாதவராய் இருந்தால்தான் அவர் கொடுக்கிற அந்த வெளிச்சமும் நித்தியமாய். எத்தனை பேருக்கு தெரியும் கர்த்தர் மாறாதவராக இருந்தால் தான் நம்மளை ரட்சிக்க முடியும் அப்படின்ட்டு? இப்ப கர்த்தர் வந்து இயேசு Christ ன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? கர்த்தராகிய இயேசு Christ, அவர் மேலதான் விசுவாசத்தை வை, தேவனுடைய குமாரன் நாமத்தின் மேல விசுவாசத்தை வை வேதம் சொல்லுது. அப்ப இயேசு Christ வின் மேல பர்டிகுலரா விசுவாசத்தை வைக்கணும். ஆனால் இந்த கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவர் மாறாதவராக காணப்பட்டாதான் ரட்சிப்பே நமக்கு உண்டாகும் என்று சொல்லி வேதம் சொல்லுது. சரி, அதை நீங்க புரிந்து கொள்ளணும். பாருங்க, எடுத்து வாசிங்க. மல்கியா, you have to believe that. மல்கியா 3:6.
நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை.
நான் கர்த்தர், அவர் சொல்றாரு, நான் கர்த்தர், நான் மாறாதவர். பேசுகிறவர் சொல்றார், நான் கர்த்தர், நான் மாறாதவர். நான் மாறாதபடினால நீங்க ரட்சிக்கப்பட்ட ஜனமா இருக்கிறீங்க. அவர் மாறுகிறவரா இருந்தார்னா என்ன பண்ணிருப்பாரு? யாக்கோபினுடைய புத்திரரை அழித்திருப்பார். அதே போல கர்த்தர் மாறாதவராய் இருந்தால்தான் நமக்கு ரட்சிப்பு உண்டாகும். இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம பண்றதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்பப்ப அப்பப்ப மரணம் உண்டாயிட்டு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இது பேசுறவர் யார்? மல்கியா அந்த 3ஆம் அதிகாரத்துல வாசிச்சோம். முதல் வசனத்துக்கு போய் பாருங்க. பேசுகிறவர் யார்?
இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவன் எனக்கு முன்பாக போய் வழியை ஆயத்தம் பண்ணுவான்.
ம் ம்
அப்பொழுது நீங்கள் தேடுகிற ஆண்டவரும் நீங்கள் விரும்புகிற உடன்படிக்கையின் தூதனுமானவர் தம்முடைய ஆலயத்துக்கு தீவிரமாய் வருவார்.
ம்
இதோ வருகிறார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
பேசுகிறவர் அவர் யாரா? சேனைகளின் கர்த்தர் என்பவர் என்ன பாத்தீங்கன்னா இந்த வார்த்தையை பேசுறாரு, நான் மாறாதவர் என்று சொல்லி. இப்ப இந்த சேனைகளின் கர்த்தர் அப்படின்னு சொன்னா அது யார் அப்படின்னு சொல்லி பாருங்க. மல்கியா 1ஆம் அதிகாரம் 6வது வசனம். சேனைகளின் கர்த்தர் தான் சொல்றாரு, நான் கர்த்தர், நான் மாறாதவர்னு. அப்ப இந்த சேனைகளின் கர்த்தர் யார் என்று சொல்லி மல்கியா 1ஆம் அதிகாரத்தை சொல்றாரு.
குமாரன்
குமாரன் தன் பிதாவையும்
பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே.
ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே.
நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே?
நல்லா கவனிங்க. நான் கர்த்தர் என்று சொன்னவர் யாருன்னு நான் உங்களுக்கு காமிச்சேன். அவர் வந்து தன்னை சேனைகளின் கர்த்தர்னு சொல்றார். யார் இந்த சேனைகளின் கர்த்தர் இந்த வசனம் சொல்லுகிறது? குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்றாங்க. உலகத்துல இப்படிதான் நடந்து கொண்டு இருக்குது. நான் பிதாவானால் என் கனம் எங்கே? அதாவது இந்த கர்த்தர் எனப்படுகிறவர், சேனைகளின் கர்த்தர் எனப்படுகிறவர் சொல்றாரு, நான் தான் உங்க பிதான்னு சொல்றாரு. நான் பிதாவானா என்னுடைய கனம் கொடுக்க மாட்டேன்றீங்க, அந்த கனத்தை எனக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க, வேற யாருக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்து சொல்றாரு, நான் எஜமானனால் எனக்கு பயப்படும் பயம். அடுத்தது சொல்றாரு, நான் உன் பிதா மாத்திரம் கிடையாது, நான் உன் எஜமானன், நான் உன் எஜமான. இப்ப இயேசு Christ வந்து பாத்தீங்கன்னா என்ன சொன்னாங்க, எஜமானன் என்ன, ஆண்டவரே அப்படின்னு சொன்னாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க சொல்றது கரெக்ட் தான், ஏன் நான் சொல்றதை கேட்க மாட்டேன்றீங்க அப்படி கேட்டா இல்லையா? இப்ப பாருங்க, அவர் நம்முடைய பிதா மாத்திரம் கிடையாது, நம்முடைய எஜமானனும் கூட. அப்படி காணப்படும் என்று சொன்னா எனக்கு பயப்படுற பயம் எங்கே என்று சொல்லி யார் கேட்கிறா? கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவரும் சேனைகளின் கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவருமான தேவன் கேட்கிறார். பாருங்க, எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதினாலே அசட்டை பண்ணினோம்? எப்படி இருக்கு பாருங்களேன். அவருடைய நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களை பார்த்து அவர் கேட்கிறார். யார் ஆசாரியர்கள்? அந்த நாட்களில எல்லாரும் ஆசாரியர்கள் கிடையாது, வேதத்தை சொல்லி கொடுக்குறவங்க, போதிக்கிறவர் தான் ஆசாரியர்கள். இந்த நாட்களை தான் நம்ம எல்லாரையும் விசுவாசிக்கிற எல்லாரையும் ஆசாரியர்கள் ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். அப்ப அவருடைய நாமத்தை அசட்டை பண்ணுறவர்களை பார்த்து கேட்கிறாரு. அவர்கள் கேட்கிறாங்களா, எப்படி அசட்டை பண்ணோம்? ஏன்னா விஷயமே தெரியல அவங்களுக்கு, தெரியல அசட்டை பண்றதே அவங்களுக்கு தெரியல. கேட்கிறாங்க எப்படி அசட்டை பண்ணினோம்? அதே மாதிரிதான் இன்னைக்கும் இயேசு Christ வை மறுதலிக்கிற இல்ல, மறுதலிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மறுதலித்து கொண்டு இருக்கிறாங்க. இயேசு Christ வை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உயர்த்துறேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாங்க, தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க என்பதை நீங்க என்ன பண்ணணும், உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த கர்த்தர் மாறாதவராய் இருந்தாதான் நமக்கு ரட்சிப்பை கொடுக்க முடியும். நீங்க ஒருவேளை கேட்கலாம், இப்ப புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரும்போது அவர் மாறிட்டாரா அப்படின்னு சொன்னா அவர் ஒருபோதும் மாறல. ஹல்லேலூயா. புதிய ஏற்பாட்டுக்குள்ள 2000 வருஷத்துக்கு முன்னாக நம்மளை ரட்சிப்பதற்காக என்ன பண்ணாரு, நம்ம லெவலுக்கு அவர் இறங்கினார். அவங்க மேல இருந்துட்டே நம்ம லெவலுக்கு அவரால் இறங்க முடியுமா அப்படின்னு சொன்னா இறங்க முடியும் அவரால். அதனாலதான் பாத்தீங்கன்னா வசனம் சொல்லுது, நான் மேலையும் இருக்கிறேன் இங்கேயும் இருக்கிறேன். ஏன் நம்ப முடியல? ஏன்னா நம்முடைய ரட்சிப்பின் வழியை சத்துருவானவன் அடைக்க பார்க்கிறான். இந்த இயேசுதான் உன்னுடைய மெய்யான தேவன், என்ன பண்ணாத, நீ ஏற்றுக்கொள்ளாத என்று சொல்லி அவன் ரட்சிப்பின் வழியை அடைக்கிறபடினால அவனுடைய ஊழியக்காரர்கள் மூலமாய் ஒரு காரியத்தை அவன் செய்து கொண்டே இருக்கிறான். இந்த இயேசு வேற, இந்த இயேசு சின்னவர், இந்த இயேசு பார்த்தோன்னா உன்னை ரட்சிக்கிறதுக்காக வந்தவர், அவர் வந்து ஜெபம் பண்றாரு, அவர் வந்து ரொம்ப பெரியவர், நீ என்ன பண்ணு, அவரை விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், மெய்யான தெய்வத்தை தள்ளிட்டு இயேசுவை தள்ளிட்டு நீங்க தேவனை ஆராதிக்கவே முடியாது. இயேசுவை தள்ளிட்டு நீங்க பிதாவை பார்க்கவே முடியாது. இயேசுவை அறியாம நீங்க பிதாவை, நீங்க இயேசுவை நீங்க ஆராதிச்சீங்கன்னா நீங்க பிதாவை ஆராதிக்கிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம். உங்களுக்கு பிதா எங்க இருக்கிறாரு, எப்படி உட்கார்ந்து இருக்கிறாரு, என்ன ஷேப்ல இருப்பாரு, ஒண்ணுமே தெரியாது. இயேசு பாத்தீங்கன்னா தேவனுடைய சாயலாய் இருக்கிறவர். ஹல்லேலூயா. தேவனுடைய மகிமையாய் இருக்கிறவர், தேவனுடைய குமாரனா அவருடைய ரூபமாய் இருக்கிறவர் என்று சொல்லி அர்த்தம். பாத்தீங்கன்னா ஜனங்கள் தன்னை அறியாமலே மெய்யான தேவனை அவர்கள் தள்ளுகிறவர்களாய் காணப்படுறாங்க.